இனிய நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கின்றோம். இன்று நாம் என்ன காண்பது என்றால், வெளிப்படுத்தின விசேஷ புத்தகம் படிப்பது எப்படி? வெளிப்படுத்தின விசேஷ புத்தகம் 66ஆம் புத்தகமாகவும் கடைசி புத்தகமாகவும் இருக்கின்றது. இந்த புத்தகம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரமேறி சென்றது முதல் பரலோகத்தில் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றும், பின்பு அவரின் இரண்டாம் வருகையில் பூமியில் என்னென்ன நடக்கும் என்றும் 2000 வருட உலக சரித்திரத்தை 22 அதிகாரத்திற்குள்ளும் 404 வசனத்திற்குள்ளும் ஒளித்து வைத்திருக்கிறது. இது தேவ ஞானம். அதனால்தான் இதை தீர்க்க தரிசன புத்தகம் என்று சொல்கிறோம். புத்தகத்தின் வரலாற்றை பார்க்கலாம். டொமிஷியன் ரோயன் காலத்தில் அநேக கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் சீஷர்களும் இரத்த சாட்சியாக கொல்லப்பட்டார்கள். அதில் மீதி இருந்தவன் தேவனுக்கு பிரியமாயிருந்த அன்பு சீஷன் யோவான். அவன் தனிமையில் இருந்த போது தேவன் அவனுக்கு அநேக காரியங்களை வெளிப்படுத்தினார். யோவானுக்கு வெளிப்படுத்தியதை நமக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்துடன் எழுதப்பட்ட புத்தகம்தான் வெளிப்படுத்தின விசேஷ புத்தகம். இந்த புத்தகம் 22 அதிகாரங்கள் நிறைந்துள்ளது. அதில் 1 முதல் 3 வரை அதிகாரங்களில் 7 திருச்சபையை சொல்லப்படுகிறது. சின்ன ஆசியாவில் உள்ள பட்டணத்தில் உள்ள திருச்சபை எபேசு திருச்சபை, சிமிர்னா திருச்சபை, பெர்கமோ திருச்சபை, சீத்ரா திருச்சபை, சர்தை திருச்சபை, பிலேத்தியா திருச்சபை, லலுக்கேயா திருச்சபை. இவ்வேழு திருச்சபைகளுக்கும் தேவன் தன்னை அந்த 7 திருச்சபைகளுக்கும் அவரை அறிமுகம் செய்து கொண்டார். 4 முதல் 7 மட்டும் 7 முத்திரைகள் பற்றி கொடுக்கப்பட்டுள்ளது. பிதாவானவரின் கையில் யாரும் பார்க்க முடியாதபடி முத்திரை போடப்பட்டிருந்த ஒரு சுருள் இருந்தது. அதை ஒரு ஆட்டுக்குட்டியானவரின் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். அந்த முதலாம் முத்திரையை திறந்த போது வெள்ளை குதிரையை காட்டியது. இரண்டாம் முத்திரையை திறந்த போது சிவப்பு குதிரையை காட்டியது. மூன்றாம் நிற குதிரையை முத்திரையை திறந்த போது கருப்பு குதிரையை காட்டியது. நான்காம் முத்திரையை திறந்த போது மங்கின நிற குதிரை காணப்பட்டது. ஐந்தாவது முத்திரையை திறந்த போது இரத்த சாட்சியின் ஜெபம். சீஷர்கள் கடைசியாக தேவனிடத்தில் இறக்கும் முன் அவர்கள் ஜெபித்த ஜெபத்தை தான் இரத்த சாட்சியின் ஜெபம் என்று சொல்லப்படுகிறது. ஆறாம் முத்திரையை திறந்த போது 1,44,000 பேரை குறிக்கின்றது. ஏழாவது பரலோகமும் இயேசுவின் வருகையும். முத்திரை என்றால் பாதுகாக்கப்படுதல் என்று ஆவிக்குறியில் கூறப்படும். வேதாகம சாட்சி. எகிப்தின் அழிவின் போது சிவப்பு முத்திரை போடப்பட்டவர்கள் காக்கப்பட்டார்கள். 8 முதல் 11 வரை 7 எக்காலங்கள் கூறப்படும். அதைவிட எக்காலம் ஊதும் போது என்னென்ன சம்பவங்கள் நடக்கும் என்று பார்க்கலாம். முதலாம் எக்காலம் ஊதும் போது மரங்களில் 3 பங்கு சேதமடையும். இரண்டாம் எக்காலம் ஊதும் போது கடலில் 3 பங்கு சேதமடையும். மூன்றாம் எக்காலம் ஊதும் போது ஆறுகளில் 3 பங்கு சேதமடையும். நான்காம் எக்காலம் ஊதும் போது சூரியன் சந்திரன் இருளடைந்து காணப்படும். ஐந்தாவது எக்காலம் ஊதும் போது வெட்டுக்கிளிகளின் அழிவு. ஆறாம் எக்காலம் ஊதும் போது குதிரைகளினால் அழிவு. ஏழாம் எக்காலம் ஊதும் போது இயேசுவின் பிரம்மாண்டமான இரண்டாம் வருகையை காட்டுகிறது. துன்மார்க்கர்கள் நியாயம் தீர்க்கப்பட்டார்கள், நீதிமான்கள் காக்கப்பட்டார்கள். இவைதான் 7 எக்காலங்கள். 1 முதல் 11 வரை 7 திருச்சபை, 7 முத்திரை, 7 எக்காலம். தேவன் ஏன் எல்லாவற்றையும் 7 என்று கூறியுள்ளார்? அப்படியானால் நாங்கள் தேவன் படைத்த 7 நாட்களுக்கு செல்ல வேண்டும். அப்படியானால் இது தொடக்கம், முடிவு, முழுமையும் பரிபூரணம் என்று அர்த்தம். 12 முதல் 14 வரை மாபெரும் ஆன்மீக யுத்தம் சொல்கிறது. மாபெரும் ஆன்மீக யுத்தம் என்றால் என்ன? தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்த திருச்சபைக்கும் சாத்தானால் மூழ்கடிக்கப்பட்டிருக்க திருச்சபைக்கும் தான் மாபெரும் ஆன்மீக யுத்தம் என்று சொல்கிறது. 15-லிருந்து 16 வரைக்கும் 7 வாதைகளை சொல்கிறது. 7 வாதைகள் என்றவுடனே நாங்கள் எகிப்தில் நடந்த 10 வாதைகளுக்கு செல்ல வேண்டும். 17 முதல் 18 வரை மிருகத்தின் முத்திரை என்ன? மிருகத்தின் முத்திரையை நாம் ஏன் 666 என்று சொல்கிறோம்? மிருகத்தின் மேல் சவாரி செய்யும் வேசியை சொல்கிறது. 19ஆம் அதிகாரம் ஆண்டவரின் பிரம்மாண்டமான இரண்டாம் வருகையை குறிக்கின்றது. 20ஆம் அதிகாரத்தை குறிக்கப்படும் போது 1000 வருட அரசாட்சியில் பூமியில் என்னென்ன நடக்கும், பரலோகத்தில் என்னென்ன நடக்கும் என்று சொல்லுகிறது. 21 முதல் 22 வரை நமக்காக அமைக்கப்பட்ட பரலோகம், அதன் நகரம், அதன் மதில், அதன் வாசல் எல்லாம் சொல்லப்பட்டிருப்பது போல தேவன் நமக்காக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். இருந்தவர், இருப்பவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இருக்கிறவர் இரட்சகராய் இருந்தார், இருப்பவர் பிரதான ஆசாரியராய் இருப்பார், வருகிறவர் ராஜாவாய் வருவார். Amen.
Amen. Amen. Amen. Can we all put our hands together for Robinson? You know, how old is he? He's 8 years old. God is so good. Oh my God.
21. Would you talk to us, in us and through us, that what you want us to do for your kingdom in these last days, as we heard about the book of Revelation, wherever we see through its time, end times, Lord, the signs of end times, and we know.